ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை, தவக்காலம் இரண்டாம் வாரம். இயேசுவின் இதயத்தின் புனித மரியா ஜோசிஃபா கன்னி நினைவு. மறையுரை சிந்தனை. உன் நண்பன் யாரென்று சொல், நீ யாரென்று சொல்கிறேன் என்பது பழமொழி. நீ வணங்கும் கடவுள் யாரென்று சொல், நீ யாரென்று சொல்கிறேன் என்கிறது ஊதாரி மகன். மொத்த நற்செய்தி நூல்களின் சாரம் என்று இந்த உவமையை குறிப்பிடலாம். அருளின் காலத்தில் அனைவருக்கும் மனமாற வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்றன. முதல் வாசகத்தில் கடவுள் இஸ்ரேல் மக்கள் பாவத்திலிருந்து வெளிவர அவர்கள் குற்றங்களை ஆழ்கடலில் போட்டு மன்னித்து வாய்ப்பு கொடுக்கின்றார். நற்செய்தி வாசகத்தில் தந்தை தன்னுடைய ஊதாரி மகனுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கிறார். இந்த இரண்டு வாய்ப்புமே இரக்கத்தின் அடிப்படையில் பொழியப்படுகின்றது. உண்மையான அன்பு எதனையும் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளும், தவறுகளை சகித்து கொள்ளும், வாழ்வதற்கு தூண்டுகோலாக இருக்கும். நமது வாழ்வின் தவறினை தவறு என்று ஏற்றுக்கொள்கிறோமா? அல்லது தவறினை நியாயப்படுத்தி இயேசுவின் இறையாட்சி விழுமியங்களிலிருந்து மறைந்து விடுகிறோமா? சிந்திப்போம்.